பிரச்சார பேரணி நடத்த கூட்டணி கட்சிகளுக்கு மட்டுமே திமுக அரசு சிறப்பு சலுகைகளை வழங்குவதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் விமர்சித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடியின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு இலவச மருத்துவ முகாம் நடத்தப்பட்டது. இந்த முகாமை பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், மக்களுக்கு உதவி செய்யும் பணிகளை இன்று முதல் அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி வரை இரண்டு வாரங்களுக்கு பாஜக கொண்டாடும் என்று தெரிவித்தார். பிற கட்சிகளின் உட்கட்சி விவகாரங்களில் பாஜக எப்போதும் தலையிட்டது கிடையாது என்றும் நயினார் நாகேந்திரன் குறிப்பிட்டார்.
எல்லா இடங்களிலும் ஏழைகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குவதற்கும் இது மாதிரி இலவச மருத்துவ முகாம்கள் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு மருத்துவங்கள் வழங்குவதற்காகவும் எல்லா இடங்களிலும் பிளட் டொனேஷன் கேம்ப் நடத்துவதற்காகவும் விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் பல்வேறு மக்களுக்கு உதவி செய்கின்ற வகையில் இன்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்டு அக்டோபர் ரெண்டாம் தேதி வரையிலும் சேவை வாரமாக அறிவிக்கப்பட்டு கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.